கூட்டம் கூட்டமாக NDA கூட்டணியிலிருந்து உடைந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால பாஜக அடுத்து வரக்கூடிய அத்துணை தேர்தலையும் படுதோல்வியை சந்திக்க இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு சமீப காலமாக பீகார் சட்டமன்ற தேர்தல் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். தற்பொழுது ஒரு மிகப்பெரிய கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு விஷயத்தை சொல்லி NDA கூட்டணியில் நான் தொடர போவதில்லை, அதுக்கு என்ன காரணம், அதனுடைய அரசியல் பின்புலம் என்ன, இது சார்ந்த முழு விவரமும் இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்ம சேனலை புதுசா பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய ஆதரவுகள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. இன்னைக்கு எதை பத்தி நம்ம பார்க்க இருக்கிறோம்னா, பாஜக அரசாங்கம் தொடர்ந்து பல விஷயங்களை இந்திய மக்களுக்காக சட்டவிரோதமாகவும் இந்திய மக்களுக்கு எதிரான விஷயங்கள்ல பல ஈடுபட்டுட்டு இருக்கிறதுனாலதான் பாஜகவுக்கு மக்களுடைய ஆதரவு குறைந்திருக்குது அப்படிங்கிறது 100% உண்மை. அதை நம்ம ஒத்துக்கொள்ளலாம். ஆனா இப்ப தொடர்ந்து NDA கூட்டணியிலிருந்து கூட்டம் கூட்டமாக விலகுறாங்க. விலகி காங்கிரஸ் கூட்டணியில சேர்றாங்களா இல்ல அவங்களே தனியா நிக்கிறாங்களா, அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்ப ஒரு நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பீகார்ல இருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவராக இருக்கக்கூடிய chirag பாஸ்வான் இத்தனை கடந்த 5 வருடங்களாக பாஜக கூட்டணியில இணைந்திருந்தாரு. இப்ப எனக்கு பாஜக கூட்டணி வேண்டாம், நான் தனியாவே நிக்கிறேன், ஏற்கனவே பேசியிருந்தேன், நான் தனியாவே நிக்கிறேன், அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதியிலையும் நான் தனியா நிக்க போறேன், நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அறிவிச்சிருந்தார் இல்லையா. இன்னைக்கு சமீப காலமா ஒரு மேடையில அவர் பேசியிருக்கிறாரு. அந்த பேசின விஷயத்தை குறித்து தான் நம்ம பேச போறோம். நான் NDA கூட்டணியில தொடர போறதில்ல, பாஜக கூட்டணியில தொடர போறதில்ல. ஏன் தொடர போறதில்ல அப்படிங்கிறதுக்கான ஒரு சில விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தோம்னா, SC ST அந்த பிரிவினருக்காக கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை வேறு யாரோக்கோ கொடுத்துட்றாங்க. இது தொடர்ந்து குற்றச்சாட்டப்பட்டே வருகிறது. அரசு துறையில SC STக்கு ஒரு இடஒதுக்கீடு ஒதுக்கி இருப்பாங்க. பழங்குடியினருக்காகட்டும், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, SC ST பிரிவினரை சேர்ந்தவருக்கு காலம் தொட்டு இடஒதுக்கீடு வழங்குவது ஒரு உண்மை. அந்த உண்மைக்கு புறமாக அரசு துறையில வேறு பிரிவினரை சேர்க்கப்படுவதாக இந்த கட்சியின் தலைவர் சொல்லியிருக்கிறாரு. சொன்னது மட்டும் இல்லாம ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள்ல பாஜக ஈடுபடுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் எடுத்திருக்கிறார். தலித்துக்கான உரிமைகளை அவங்க வழங்குறதே இல்லை, அதுக்கான உரிமைகளை நான் போராட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். chirag paswan சொல்வதெல்லாம் உண்மையா இல்ல அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்கான ஒரு அரசியல் மயமா அந்த பேச்சை மாத்துறாரா அப்படிங்கிறதுல நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆனா அவரு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தலித்துக்கு வரக்கூடிய சீட்டு, SC/ST மாணவர்களுக்கு வரக்கூடிய சீட்டு, இடஒதுக்கீடு இதெல்லாம் பாஜக வழங்குறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அரசு துறை, பீகார்ல இருக்கக்கூடிய அரசு நிறுவனங்கள், அரசு துறையிலெல்லாம் பீகார்ல மொத்தமா 20% மேற்பட்ட முஸ்லீம்கள் வந்து வசிச்சுட்டு வராங்க. ஆனா முஸ்லீம்களுக்கு அவ்வளவு முன்னுரிமை அரசு துறையில கொடுக்கறதே இல்லை. அது வந்து ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். இவர் சொல்றதுனால இன்னும் பாஜகவுக்கு வந்து ஒரு மாதிரி அச்சுறுத்தலாகுது. அடடா, நம்ம பின்னாடி வச்சிருக்கிறதெல்லாம் நம்ம கூட்டணியில இருந்து கொண்டே விளங்கும் பொழுது அந்த உண்மைகள்லாம் போட்டு உடைச்சிடுறாரே அப்படிங்கிற மாதிரி. இப்ப NDA கூட்டணியில இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் அப்படியே பல்ட்டி அடிக்கிறாங்க. பல்ட்டி அடிக்க அடிக்க இவங்க கூட இருக்கும் போது ஒரு விஷயங்களை மறைச்சு வச்சிருப்பாங்க இல்லையா? இப்ப நீங்க ஒரு கூட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஒரு கூட்டத்தோட இருக்கும் பொழுது அந்த விஷயங்கள் கூட்டத்தோட கூட்டமா மறைமுகமா இருக்கும். அந்த கூட்டத்தை விட்டு நான் விலகுறேன். விலகணும்னா விலகின்ற பொழுது யார் விலகுறாங்களோ அவங்கள பிடிச்சோம்னா அந்த கூட்டத்துல என்ன நடந்துச்சு அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரிதான் இப்ப பாஜக கூட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள்லாம் விலகிட்டே வராங்க. கண்டுபிடிக்கிறதுக்கான விஷயங்களும் அவங்களே மேடையிலேயே எதுலயோ சொல்லி விட்டுறாங்க. அந்த மாதிரிதான் இப்ப பீகாரோடைய முதல்வராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களும் நான் பாஜக கூட்டணியில தொடர போறது இல்லாத மாதிரி ஒரு சில விஷயங்களை பேசிட்டு இருக்கிறார். ஏன்னா நிதிஷ்குமாரை பத்தி உங்களுக்கே தெரியும், இங்க கூட்டணி வைப்பாரு, ஜெயிச்சா அங்க சேர்ந்துக்குவாரு, அங்க தோத்துட்டாங்கன்னா அப்படியே மாறிடுவாரு பச்சோந்தி மாதிரி. எந்த கட்சி ஜெயிக்குதோ, எந்த கட்சியில நின்னா நமக்கு நல்லது நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி அவர் மாறிக்கிறாரு. ஒரு அரசியல் நோக்க சிந்தனை அவருக்கு இருக்கிறதுனால இங்க இருக்கலாமா அங்க இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு இதனால அவர் மாறிக்கிறாரு. ஆனா இதை பாஜகவனை சேர்ந்தவர் என்ன சொல்லிட்டாங்க, நிதிஷ்குமாரை நம்பாதீங்க, அவர் ஆள் மாறிடுவாரு அப்படின்னு சொன்னது காதுக்கு இவருக்கு வந்தது. வந்ததுக்கு அப்புறம் பாஜக கூட்டணியிலிருந்து நானும் விலக போறதா அப்படிங்கிற மாதிரி சமீப காலமா ஒரு ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்குது. ஓடுறது மட்டும் இல்லாம பீகார்ல ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது இல்ல, இதுக்கெல்லாம் யாரு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக காரர்கள் தான் காரணம். அதை அங்க இருக்கக்கூடிய முதல்வருடைய பேர்ல போட்டுருவாங்களா அப்படிங்கிற ஒரு பயமும் அவருக்கு இருக்கு. என்னன்னா 20% மேல முஸ்லீம் வசிக்கிறாங்க இல்லையா, வசிக்கின்ற பொழுது அரசு துறைகள்ல அவங்களுக்கு போதுமான இடமும் அவங்களோட வேலை வாய்ப்புகளோ வழங்குறது இல்லையாமா. இத அப்ப அங்க பீகார்ல ஆட்சி செய்யறது யாரு? நிதிஷ்குமார் அவர்கள் தான். அவர் மேல திருப்பிடலாம். ஆனா இது செய்யறது யாரு? பாஜக காரங்க. அப்படி திருப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அங்க நடந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம தலித் தலைவராக இருக்கக்கூடியவர் தான் பரஸ். அவருமே பாஜக கூட்டணியில விலகி காங்கிரஸ் கூட்டணியில இணைந்ததெல்லாம் பார்த்தோம்.
ஆக மொத்தம் பீகார்ல ஒட்டு மொத்தமா நம்ம பார்த்தோம்னா தலித்துகளுக்கான இடஒதுக்கீடு, எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு நிச்சயமா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா ராகுல் காந்தி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கட்டுரை எழுதியிருந்தாரு. என்னன்னா, நான் அம்பேத்கர் விடுதியை போய் பார்த்திருந்தேன், அங்க சரியா அம்பேத்கர் விடுதி பீகார்ல இருக்கு, பார்த்திருந்தேன். எஸ்டி எஸ்டி மாணவர்களுக்கான அந்த விடுதியில சரியான போதிய வசதிகள் இல்லை, தண்ணி சரியில்லை, சாப்பாடு சரியில்லை, அந்த கட்டிட அமைப்புகள்லாம் சரியில்லை. ஒரு கல்வி அப்படின்னு நம்ம கற்கிறோம்னா பின்னாடி இருக்கக்கூடிய இதெல்லாம் பேக் போன். சாப்பாடு இருந்தாதான் அவங்க எனர்ஜெட்டிக்கா போய் காலேஜ்லயோ ஸ்கூல்லயோ படிக்க முடியும். சாப்பாடும் சரியில்லை. தண்ணி இருந்தாதான் உயிரே வாழ முடியும், அந்த தண்ணியும் சரியில்லை. தங்குறதுக்கு இட வசதி இருந்தாதான் அவங்க படிச்சுட்டு வந்து தங்குவாங்க, அந்த வசதியும் சரியில்லை. இதெல்லாம் நீங்க முதல்வராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்கள் இதை போய் அங்க போய் களத்துல இறங்கி ஆராய்ந்து இதெல்லாம் சரி பண்ணணும், அவங்களுக்கான ஸ்காலர்ஷிப்பையும் வழங்கணும் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்களும் இதுக்கு முன்னாடி ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தாரு. அப்ப chirag paswan சொல்லக்கூடிய விஷயமும் ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்ட அந்த கட்டுரை விஷயமும் பொருந்தி போகுது இல்லையா? ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, தலித்துக்கான இடஒதுக்கீடு அங்க கொடுக்கறது இல்லை. இவர் என்ன சொல்றாரு, அந்த அம்பேத்கர் விடுதியை ஆராய்ந்து பார்த்ததுல இந்த மாதிரியான ஒரு சில கோளாறுகள் இருக்கு. ஆக மொத்தம் பீகார்ல தலித்தர்களுக்கு எந்த வசதியுமே செய்யறது இல்லை அப்படிங்கிறது இந்த விஷயத்திலிருந்து தெரிய வருகிறது. இந்த விஷயம் இப்படி இந்த விவகாரம் போயிட்டு இருக்குது இல்ல, இதெல்லாம் யாரு மேல திரும்பும்? ஒரு நாட்டுடைய முதல்வராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்கள் மேலதான் இதெல்லாம் திரும்பும். ஆனா நிதிஷ்குமார் எந்த கூட்டணியில இருக்கிறாரு? பாஜக கூட்டணியில இருக்கிறாரு. அப்ப பாஜக தானே இந்த மாதிரியான விஷயங்களை செய்யுது. திரும்புற விஷயம் நிதிஷ்குமார். அதனால அவருக்கும் ஒரு பாஜக மேல ஒரு அதிருப்தி. ஆக மொத்தம் பார்த்தோம்னா தெலுங்கு தேசத்துக்கும் chirag paswan அவர்களுக்கும் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் இவங்க எல்லாத்துக்குமே பாஜக மேல ஒரு அதிருப்தி ஏற்பட்டதுனால இவங்கெல்லாம் பாஜக கூட்டணியிலிருந்து விலக போறதா சொல்லி இருக்கிறாங்க. ஆனா விலகிட்டாங்க அப்படின்னா chirag paswan அவர்களுக்கு 5 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அதை வச்சுட்டு தான் பாஜக அங்க ஆட்சி நடத்துறதால ஒரு சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அப்படி இவங்கெல்லாம் விலகிட்டாங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமா பீகார்ல மட்டும் இல்ல, இந்தியாவிலிருந்தே பாஜக துடைத்தெறியப்படுவார்கள். இந்த அதிருப்தியின் காரணமாக ஒவ்வொருத்தரா விலகிட்டா பிஜேபி படுதோல்வி சந்திக்கும். அடுத்து வரக்கூடிய தேர்தலில் பிஜேபிக்கு நீங்க வாக்களிப்பீங்களா? வாக்கு அளிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா என்னென்ன காரணங்கள், அவங்க இது வரைக்கும் என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு பட்டியலிட்டு கமெண்ட் போடுங்க. அது சார்ந்து நம்ம தொடர்ந்து பேசுவோம், அது சார்ந்த வீடியோ பதிவுகளை போடுவோம். மக்கள் நலனின் என்றும் kopase அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்து அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.